யூத மதத்தில் இருந்துதான் கிறிஸ்துவ மதம் தோன்றியது. அதன் காலம் இன்றைய தேதியிலிருந்து 2000 வருடங்கள். இன்று 2024 என்று நாளை குறிப்பிடுகிறோம். ஜூன் மாதம் 22. இந்த கிறிஸ்துவ மதத்தில்தான் பைபிள் என்று ஒரு புத்தகம் எழுதப்பட்டுள்ளது. பைபிள். அப்பொழுது மதமும் விஞ்ஞானமும் பாதிரிமார்கள் கையில் இருந்தது. அவர்கள் சொல்வதுதான் வேத வாக்கு. மதமும் விஞ்ஞானமும் பாதிரிமார்கள் எடுக்கின்ற முடிவுதான், அதுக்கு மாற்று கருத்தே இல்லை. அது சரி இருக்கட்டும். இப்பொழுது விஷயத்திற்கு வருவோம். அது என்ன விஷயம் என்றால், இந்த உலகத்தை, அதாவது பூமியை படைத்தது, உருவாக்கியது கடவுள் என்று சொன்னவர்கள் இந்த உலகம், அதாவது பூமி, அது தட்டையாக இருந்தது, இருக்கிறது என்று பாதிரிமார்கள் சொன்னார்கள். அது தட்டையில்லை, பந்து போல உருண்டையாக இருக்கிறது என்று கலீலியோ சொன்ன பிறகு இந்த பாதிரிமார்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இந்த பூமி, நாம் பார்க்கின்ற பூமி தட்டையாகத்தான் தெரிகிறது. இதன் மேலே மலைகள் இருக்கிறது, நதிகள் இருக்கிறது, கடவுள் இருக்கிறது, கடல் இருக்கிறது. கடவுள் என்று தப்பாக சொல்லிவிட்டேன். கடல் இருக்கிறது, குன்றுகள் இருக்கிறது, மலைகள் இருக்கிறது, பள்ளத்தாக்கும் இருக்கிறது. இது எல்லாம் பூமியில்தான் இருக்கிறது.
வாங்க, நமக்கு தெரிந்தது எல்லாம் இந்த பூமியின் மேல் பரப்பு மட்டும்தான். பூமிக்கு மேலே வானம், ஸ்பேஸ். அதன் வழியாகத்தான் நான் பறந்து செல்கிறோம். பறவைகள் பறக்கின்றன, மின்னல் வருது, இடி வருகிறது, மழை பொழியுது வானத்தில் இருந்து. அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். எப்படி பூமிக்குள் என்ன இருக்கிறது என்பதை பற்றித்தான் நான் மாலையில் படித்து அதை பற்றி ஒரு சிறிய குறிப்பு மட்டும் சொல்கிறேன். மற்றவையற்ற நீங்கள் கூகுளில் தேடிக்கொள்ளுங்கள். பூமிக்கு கீழே நாம் எல்லாம் தோண்டினால் தண்ணீர் வரும். ஒரு 5 கிலோமீட்டர் பள்ளத்திற்கு அல்லது குழாய் வைத்து தோண்டினால் அதிலிருந்து எண்ணெய் வரும். சமயத்தில் வாயுக்களும் வரும், இயற்கை வாயுவும் வரும். அதற்கு கீழே சுமார் 100 கிலோமீட்டர் பூமிக்கு கீழே சென்றால் அங்கே பாறைகள் தான் இருக்கிறது. அந்த பாறைகள் எல்லாம் தட்டுகள் போலே ஒன்றின் மேல் ஒன்று அடுக்கி வைத்தது போல பாறைகள் தட்டுகளாக இருக்கிறது. அந்த தட்டுகள் ஒன்றோடு ஒன்று மோதி அது வெளியே வரும்பொழுதுதான் மலையாக பூமியில் மேல் பகுதியில் வருகிறது. முக்கிய காரணமே 100 கிலோமீட்டருக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த பாறைகள் தட்டுகள் போல அவைகள் ஒன்றோடு ஒன்று மோதி மேலே பூமிக்கு வெளியே வரும்பொழுதுதான் நமக்கு மலைகளே உருவாகிறது. சில இடங்களில் நெருப்பு போல இருக்கிறது, அது எரிமலையாக வெளியே வருகிறது. மலைகள் பல இடங்களில் இருக்கிறது. அது வளர்ந்து கொண்டே இருப்பதற்கு காரணம் இதுதான். பூமி நகரும் பொழுதுதான் நமக்கு பூகம்பம் ஏற்படுகிறது, இடிபாடுகள் நடக்கின்றன, பூமியே குலுங்குகிறது. இதற்கெல்லாம் காரணமே பூமிக்கு கீழே 100 கிலோமீட்டருக்கு ஆழத்தில் இருக்கக்கூடிய அந்த பாறைகள்தான். அதை மூன்று விதமாக பிரிக்கிறார்கள். தட்டுப்பாறைகள் என்றும் மற்ற இரண்டு விதமாகவும் அவைகள் சொல்கிறார்கள். இவைகள் எல்லாம் விஞ்ஞானத்தின் மூலம்தான் நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. எந்த மதமும் இதை பற்றி சொல்லவில்லை. அதுதான் முக்கியமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். நாமெல்லாம் பூமியின் மேல்தான் இருக்கிறோம். பூமிக்கு கீழே என்ன இருக்கிறது என்பதை எந்த மதமும் சொல்லவில்லை. ஆனால் விஞ்ஞானிகள் மட்டுமே அவர்கள் ஆராய்ந்து சொன்னார்கள். அதற்காகத்தான் இந்த பதிவு.